NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காமலே அல்லது எதிர்பார்த்த விஷயங்கள் எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மாத பலன்கள் எடுத்துக்கிட்டாலே தமிழ் மாத பலன்களில் முதன்மையாக எடுத்துக்கொள்வது சூரியனை தான் எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 1ஆம் தேதி 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் துவக்கத்திலிருந்து 16ஆம் தேதி 8/2025 வரையும் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். 17ஆம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே, தன்னுடைய ராசிக்குள்ளே சிம்ம ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழைந்து விடுவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் கடக ராசியிலும், அதேபோல் செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் 1/8/2025 முதல் கிட்டத்தட்ட 20/8/2025 வரையும் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திலும், 21ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் புதனோடு இணைந்த சுக்கிரனாக கடக ராசிக்குள்ளே செயல்படுவார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எந்த அளவுக்கு கொடுக்கின்றன, இந்த பலன்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும், எந்த அளவுக்கு எத்தனை சதவீதம் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, குறைந்தது 20% கோச்சார பலன்களில் உங்களுடைய எதிர்கால நன்மைகளையோ அல்லது கவனங்கிற விஷயத்தையோ நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளலாம். இந்த 20% செயல்பாடு தன்மை என்னங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். எந்த விஷயமா எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் செய்கிற விஷயம் எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டேன். நான் நினச்ச விஷயத்தை முடித்து காட்டும் வரை நான் தூங்க மாட்டேன். அந்த செயல்பாடுக்குரிய நபர் யாருன்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்களாகிய நீங்கள் தான். உங்களுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நினச்சிருச்சுன்னா அதை முடிக்காமல் தூங்கவே மாட்டீங்க. இயல்பாகவே இது உங்களுடைய இயல்பு குணம். அப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த 2.5 வருஷமாக தூக்கம் என்பது எங்கே போச்சுன்னே தெரியல.
படாத பாடு, போராட்டம், பிரச்சனை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ வக்கர நிலையில் வேறு இருக்கார். அப்போ ஏதாவது பண்ணிடுவாரோ, ஒரு பதட்டம் வந்துடுமோ அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் உங்கள் மனசுக்குள்ள ஒரு காணொளி மூலமாக, வீடியோ மூலமாக நிறைய நம்முடைய ஜோதிட அன்பர்கள் கொடுத்துருப்பாங்க. அதை தாண்டி நம்ம சனி பயிற்சி வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன கவனங்கிறத உங்களுக்கு இந்த நம்ம யூடியூப் சேனலில் தெளிவாக சொல்லியிருக்கோம். கவனமான விஷயத்தை மட்டும் சிறப்பாக செஞ்சால் போதும், மேச ராசிக்கு டாப் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேச ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னா, புதிய வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்புகள் வேண்டும் என்று எதிர்பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு எனக்கு கட்டாயமாக வேணும் அப்படிங்கிற லட்சியத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா, உறுதியாக உங்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கான வாய்ப்பை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் உறுதியாக செயல்படுத்தலாம். எப்போ இருந்து செயல்படுத்தலாம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆவணி மாதம் துவக்கத்திலிருந்து உறுதியாக நீங்கள் அந்த விஷயத்துக்கான முழு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களால் வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு வரும். அதே போல் இந்த மாதத்தில் சின்ன சின்ன வியாபாரிகள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சிறு வியாபாரிகள், ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு 500, 1000, 2000, 10,000 ஒரு நாளைக்கு வருமானம் மட்டும் எதிர்பார்த்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை செயல்படுத்தணுங்கிற ஆசையில் பல முயற்சிகள் எடுக்கின்ற சிறு வியாபாரிகளுக்கு உறுதியாக இந்த மாதம் சிறப்பான மாதம். நீங்கள் நினச்ச விஷயத்தை அப்படியே சிறப்பாக செய்வீங்க. அதன் மூலமாக புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த வாடிக்கையாளர்கள் மூலமாக வருமானம் பெருகும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதுபோல் சாலையோரமாக வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் ஒரு புதியதாக ஒரு கடை பிடித்து நடத்தக்கூடிய அமைப்பு கிரகங்களில் உண்டு. அப்போ கவலைப்பட வேண்டாம். இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு, நீங்கள் இவ்வளவு நாள் போராடின போராட்டத்துக்கு ஒரு நல்ல மாற்றம் உறுதியாக ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதேபோல் மேசராசி அன்பர்களில் நன்மை செஞ்சவன் கூட எனக்கு எதிரி ஆகிட்டான். அதாவது நான் மேசராசி, நான் நன்மையை நிறையா பேர் செய்கிறேன், நிறைய பேருக்கு நல்லதே செய்கிறேன், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நான் போய் நிற்கிறேன். ஆனால் அந்த பிரச்சனைக்கு போன பிறகு யாருக்கு உதவி போனனோ, யாருக்கு உதவி செஞ்சனோ அவனே எனக்கு எதிரியாயிட்டான். கடைசியில் நான் ரெண்டு எதிரியை உருவாக்கிட்டேன். அவருக்கு நன்மை செய்ய போனவனுக்கு எதிரி, அந்த நன்மைக்கு பிரச்சனை உண்டு பண்ணானே அவனுக்கு செஞ்சவனும் என்னை எதிரி ஆகிட்டான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க, எதிரி எதிரி நன்மை மாதிரி அவங்க சேர்ந்துக்கிட்டாங்க, கடைசியில் என்னையும் எதிரி ஆக்கிட்டாங்க. அப்படிங்கிற சூழ்நிலையில் ஒரு மன அழுத்தத்தில் கடந்த ஒரு 5 மாதமாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, எதிரிக்கு எதிரி நன்மைன்னு சொல்லி சேர்ந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க கண்டிப்பாக உங்கள் அந்த ரெண்டு பேருமே உங்கள்கிட்ட வந்து சரணடைவாங்க.
உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா நீங்கள் மனச்சாட்சி பூர்வமாக ஒரு சரியான முறையில் கூட இருக்கவனுக்கு நன்மை செய்யணும் தான் செஞ்சீங்க. அந்த இடம் அங்கே உங்களுக்கு பிரதிபலிக்கலைங்கும் போது மனதால் வருத்தப்பட்டீங்கல்ல, அந்த வருத்தத்துக்கு நிவர்த்தி கொடுக்க சனி பகவான் உதவி செய்வார் என்பதை உறுதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் உங்களுக்கு புதன் 4ஆம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன் பகவான் அமர்ந்திருக்கார் பார்த்தீங்களா? உங்களுடைய சமயோக புத்தி இங்கே பர்ஃபெக்டாக வேலை பார்க்கும். அப்படியே யோசிப்பீங்க, இதை செய்யலாமா, இதை செய்ய வேண்டாமா, இதை செஞ்சால் என்ன வருங்கிறத இந்த காலகட்டம் உங்களுடைய நிதானம் உறுதிப்படுத்தும் என்பதை நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அப்படியே பர்ஃபெக்டாக யோசித்து நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. வெளிநாட்டில் இருக்கும் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் வேலைக்காகவோ இன்ப சுற்றுலாவுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக செயல்பட்டு தன்னை தானே வருத்தி செயல்படக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு உறுதியாக சூப்பராக இருக்க போகுது, மகிழ்ச்சியாக இருக்க போகுது, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, இடமாற்றம் கிடைக்க போகுது. இவ்வளவு நன்மையான விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் சந்திக்க போகிறீங்க. உங்களுக்கான வரன் தேடுறீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல விதமான வரனை தேர்ந்தெடுத்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கிரக நிலைகளில் வாய்ப்பளிக்குது. இப்போ நீங்கள் என்ன விஷயத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்முடைய மேசராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்பா அம்மா இந்த ரெண்டு உறவுகளுக்கு ஏற்படுகின்ற ஏதாவது உடல் ரீதியான ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ஏதாவது சின்ன பிரச்சனைனா கண்டிப்பாக உடனிருந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்கக்கூடாது, யாரை நம்பி அனுப்பக்கூடாது. அதே போல் புதியதாக ஏதாவது கடன் முயற்சிகள், பேங்க் லோனு, சின்னதாக ஒரு வட்டிக்கு சின்னதாக ஒரு வட்டிக்கு சின்ன, அதாவது என்ன சொன்னால் பேங்க் இல்லாத நபர்களிடம், தனிநபர்களிடம் சின்னதாக டெய்லி சிட்டை, மாத சிட்டை, ஏதோ ஒரு சிட்டை வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் லாக் ஆயிடுவீங்க. முடிஞ்சளவு இந்த மாதம் கடன் வாங்காமல் உங்களை எப்படி நகர்த்தி செல்லணுமோ அதை மாதிரி செஞ்சுருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கேரிங்காக போங்க. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச அத்தனை விதமான விஷயம் சிறப்பாக அமையும், வெற்றிகரமாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதம் என்று நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. பயன்படுத்திக்கோங்க, பயன்பெற்றுக்கோங்க. தற்போது வரை உங்களுடைய பொன்னான நேரத்தை என்னுடைய வீடியோவை பார்த்து நேரம் ஒதுக்கிய அத்தனை அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலனில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20% லைஃப்பில் மாற்றம் முன்னேற்றம் என்பது உண்டு.
இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம். நிறைய கேள்விகள் உள்ளே புதைச்சி வச்சுருக்கலாம். சொல்லுவோமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா, இதை செஞ்சால் என்ன நடக்கும், அதை செஞ்சால் என்ன நடக்கும், எதுவுமே பார்க்காம பண்ணோம், கடைசியில் லாக் ஆகிட்டோம், இன்னுமே பார்த்து செய்யலாமா, இதை எப்படி செஞ்சால் வெற்றி பெற முடியும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பல கேள்விகளுடன் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நம்மளால் பலன் சொல்ல முடியும். அப்படி சுய ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அல்லது ஜாதகமே இல்லை எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமான்னு எதிர்பார்க்குற அன்பு நேயர்கள் அனைவருக்குமே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. கம்பெனிலேருந்து ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்னைய தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.